ஓகே, இந்த வீடியோவில் memory allocation, dynamic memory allocation பற்றி தான் பார்க்க போகிறோம். சியில் வந்து டைனமிக்காக மெமரி அலோகேட் பண்ண வைக்க முடியும், ஃப்ரீ பண்ண வைக்க முடியும், ரீலோட் பண்ண வைக்க முடியும், அந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ண முடியும். அதுக்கான நாலு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அது நாலுமே இந்த பிடிஎஃப்லவே இருக்குது. ஸோ இது மேக்ஸிமம் யூஸ் ஆகாது, இருந்தாலுமே இதை பற்றி தெரிஞ்சுக்கிங்க. ஸோ மெமரி அலோகேஷன்ஸ் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கான்செப்ட்டு. நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறீங்க அப்படின்னா அது எவ்வளோ மெமரிஸை எடுத்துக்குது, எவ்வளோ சீக்கிரமாக ரன் ஆகுது அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் பெஸ்ட்டு ப்ரோ ப்ரோக்ராமராக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து டைம் காம்ப்ளெக்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனே இருக்குது, ஒரு தனி கால்குலேஷனே இருக்குது. ஸோ அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இதை பார்த்துக்குங்க. மேக்ஸிமம் இது யூஸ் ஆகாது நமக்கு, இருந்தாலுமே இந்த டாபிக் ஒரு அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் உங்களுக்கு டைனமிக் மெமரி அலோகேஷன்ஸை வச்சுருக்கேன். ஸோ டைனமிக் மெமரி அலோகேஷன்னா வந்து டைனமிக்காக மெமரி அலோகேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து மால்சி, கால்சி, ஃப்ரீ, ரீலோட் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இந்த மோல்சி அப்படின்னா மெமரி அலோகேஷன் அலோகேட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் கொடுத்துருக்கேன். செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா கால்டு ஓசி மெத்தட் வந்து கான்க்ரியஸ் அலோகேஷன், கான்க்ரியேஷன் அலோகேஷனா அது அலோகேட் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் இதில் டி இதில் பேசிக்காக இருக்கிறத நீங்கள் படிச்சுக்கிங்க. டி அலோகேஷன் பண்ணுறது, அதாவது ஃபுல்லாக ஆகிடுச்சு அப்படின்னா ஃப்ரீ பண்ணுறது அந்த ஃப்ரீ அப்படின்ற மெத்தடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரீலோட், ரீஅலோகேட் பண்ணுறதுக்கு இந்த ரீலோட் அப்படின்றத யூஸ் பண்ணுவோம். இந்த நாலு தான். ஸோ இந்த மெத்தட் அவ்வளோ உங்களுக்கு யூஸ் ஆகாது, இருந்தாலுமே லைட்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பிடிஎஃப்பை படித்தாலே உங்களுக்கு போதுமான அளவு இன்ஃபர்மேஷன் இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். இன்னும் சில டாபிக்ஸ் தான் இருக்குது, ஒரு த்ரீ டாபிக்ஸ் கூட தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ப்ராஜெக்ட்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு படித்தது எப்படி இருக்குது இந்த டியூட்டோரியல் அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இல்லை வேறு எதனா தேவைப்படுது அப்படின்னா என்னை லைவ் சப்போர்ட்டில் கூப்பிடுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ப்ரோக்ராமிங் சம்மந்தமாக எந்த கொஷின்ஸாக இருந்தாலும் நீங்கள் எனி டைம் என்னை டேரெக்டாக இன்பாக்ஸில் வந்து கேட்கலாம், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மெமரி அலோகேஷன் அப்படின்னா மெமரி அலோகேட் பண்ணி கொடுக்கும். தேவைன்னா அலோகேட் பண்ணும், தேவைன்னா ஃப்ரீ பண்ணும், இல்லை ரீ அலோகேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் நாலு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதுதான் இந்த மெமரி அலோகேஷன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம ஃபைல்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபைல்ஸ் கான்செப்ட் முடிச்சிட்டோம் அப்படின்னா tutorial க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ எப்படி ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணுறது, எப்படி ஒரு ஃபைலை ரீட் பண்ணுறது, ரைட் பண்ணுறது, எப்படி ஒரு ஃபைலை ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி சம் ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் ப்ராக்டிக்கலாகவே பார்க்கலாம். ஓகேவா? ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டா tutorial முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம ப்ராஜெக்ட்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இன்டர்வியூ கொஷின்ஸ் தான். ஓகேவா? இவ்வளோ தான் கோர்சஸ்ஸு. ஸோ அரௌண்ட் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்டே அந்த கோர்ஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த கோர்ஸ் படித்தது ஒர்த்தா, இவ்வளோ பே நீங்கள் பே பண்ணி படித்ததுக்கு ஒர்த்தாக இருந்துச்சா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
எனக்குமே உங்களோட ஃபீட்பேக்ஸை நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ இன்பாக்ஸில். ஸோ கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் எதனா தப்பு பண்ணியிருந்தேன், ஏன்னா கம்மியாக சொல்லிக் கொடுத்துருந்தேன் அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கோர்சஸில் நான் கண்டிப்பாக அதை திருத்திக்கிறேன். ஸோ இந்த கோர்ஸ் நான் க்ரியேட் பண்ணதுக்கான முக்கியமான ரீசனே என்னோடய லேப்டாப் கொஞ்சம் ப்ராப்ளமில் இருக்குது. அதை சரி பண்ணதுக்கு எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது. அதுக்காக தான் அந்த கோர்ஸையும் நான் க்ரியேட் பண்ணேன். ஸோ மேபி நீங்கள் இந்த இது பார்க்குற டைமில் இந்த கோர்ஸ் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணி சாரி என்னோடய லேப்டாப் வந்து நான் வந்து சரி பண்ணியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நிறையா உங்களுக்கு இனிமேல் நான் சொல்லித்தரேன். ஸோ உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வந்துச்சுன்னா அதையுமே நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு என்ன டவுட்ஸாக இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.